Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ரீ ரீசெண்டாக போயிருந்த கோடிமுனையில் இருக்க இந்த பர்த்தலோமையர் ஆலயத்துக்கு அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரும்போது அதே ரூட் தான். அதனால தான் வந்து இந்த சர்ச்சை வந்து கொஞ்சம் நாளாகவே உள்ளே போய் பார்க்கணுன்னு ஆசை. ரீசெண்டாக தான் இது வந்து அர்ச்சிப்பு நடந்தது. பார்க்கறதுக்கு நான் வீ வீடியோவில் பார்த்துருந்தேன், அவ்வளோ அழகாக இருந்தது. அப்போ இதை ஒரு நாளாவது உள்ளே போய் வந்து ப்ரேயர் பண்ணணுன்னு அவ்வளோ ஆசை. அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். பார்க்கறதுக்கு வெளியில் வந்து அவ்வளவு கோயில் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. உள்ளே உள்ளேயுமே அவ்வளவு அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு. நம்ம உள்ளே போனாலுமே வந்து ஒரு அரண்மனைக்குள்ளால போகிறது மாதிரி எனக்கெல்லாம் அவ்வளோ ஃபீல் ஆச்சு. ஒவ்வொரு ஒவ்வொரு தூணு ஒவ்வொரு இதையும் பார்க்கும்போது அரண்மனையில் ஏதோ ஒரு அரண்மனையில் நம்ம இருக்கிற ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது. அவ்வளவு கலைநயம், ஒவ்வொரு சின்ன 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 விஷயங்கள்லையும் அவ்வளவு கலைநயம் செதுக்கி வச்சுருந்தாங்க. நிறைய நாள் ஆயிருக்கு இதை கட்டி முடிக்கிறதுக்கு. நம்ம பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. அதுவும் அதுவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக நம்ம ப்ரேயர் பண்ணதுக்கு ஏற்ற இடம். ரொம்ப அமைதியாக இருந்து ப்ரேயர் பண்ணலாம், எந்த டிஸ்டர்பும் இருக்காது, எந்த சவுண்டும் இல்லை. நாங்களும் கொஞ்ச நேரம் அமைதியாக ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இது பர்த்தலமேயர் ஆலயம். பர்த்தலமேயர் வந்து இயேசுவின் சீடர்களில் ஒருத்தர். இவர் வந்து பைபிளில் வந்து நத்தானியல் அப்படின்னு ஒருத்த ஒரு பேர்லேயே வந்து அழைக்கப்படுறாரு. இவருக்கு இன்னொரு பேர். இயேசு வாழ்ந்த காலத்திலே வந்து இவர் வாழ்ந்தவர், அவர் கூட வாழ்ந்தவர். பீடத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுக்கு சுரூபத்தை கூட மிக்கேல் அதிதூதர் சுரூபம், ஒரு சைடு மிக்கேல் அதிதூதரும் அன்னை மரியாள் சுரூபமும், ஒரு சைடு இந்த பர்த்தலமேயரும் சூசைப்பர சுரூபம், இப்படி நாலு சுரூபம் வச்சுருந்தாங்க. நற்கருணை பட்டியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக பளிச்சுன்னு தங்க கலர்ல மினு மினுன்னு இருந்தது. அப்புறம் வந்து நடுவில் வந்து அந்த பீடத்தில் வந்து இயேசுக்கு இறுதி ராவுண வந்து இது போட்டிருந்தாங்க. சைடில் வந்து கெபி மாதிரி நம்ம மாத அன்னை மரியாவுக்கு ஒரு சைடில் வந்து அன்னை மரியா சுரூபமும் இன்னொரு சைடில் வந்து பர்த்தலமேயருக்கு சுரூபமும் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து தரை வந்து ரொம்ப ஃபாலிஸாக அழகாக இருந்தது. மார்போனைட்டுன்னு நினைக்கிறேன், மார்பிளாக இருக்கும், எனக்கு தெரியல கரெக்டாக. ஆனால் அது ரொம்ப ஃபாலிஸாக சூப்பராக இருந்து பார்க்கறதுக்கு. நம்ம வந்து முகம் அப்படியே தரையில் தெரியும், அவ்வளவு நீட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஒவ்வொரு விஷயமே. உங்கள் உள்ளே பார்க்கும்போது அவ்வளவு அழகாக இருந்தது. எனக்கு போயிட்டு அதை திரும்ப வர்றதுக்கே மனசில் அப்படி சூப்பராக இருந்தது. தினமுமே அந்த சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்னு ஆசையாக தான் இருந்தது. அப்புறம் அது இல்லாமல் இந்த சர்ச்சில் வந்து ஒவ்வொரு மந்தும் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு வந்து இந்த பர்த்தலமேயர் தினம் அன் அன்னைக்கு வந்து அங்கே வந்து மாஸ் நடக்குது. காலையில் பதினொன்னுலேருந்து இரு ரெண்டு மணி வரை மாஸ் நடக்குதான். அதில் வந்து ரொம்ப அதிசயங்கள் நடக்குது. அந்த ஊரில் இருந்தால் எனக்கு தெரிஞ்சவங்க ஒன்று ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய அதிசயங்கள் அவங்க கேட்டது எல்லாமே கிடைக்குதான். அதனால வந்து உங்களுக்குமே போகணும்னு தோணுச்சுன்னு சொன்னால் இந்த சர்ச்சை வந்து கண்டிப்பாக வந்து போய் ப்ரேயர் பண்ணுங்கள். அப்புறம் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நார்கோலேருந்து போகும்போது பீச் ரோடு வழியாக போகும்போது குளச்சி தாண்டி சைமன் காலனி தாண்டி அதுக்கு பக்கத்தில் இருக்குது. அப்புறம் நாங்களும் கொஞ்ச நேரம் அமைதி அங்கேருந்து ப்ரேயர் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். வெளியில் ஆர்ச் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக பெருசாக கட்டியிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பி பிள்ளைங்க வந்து ரொம்ப நாளாக வந்து குளச்சல் துறைமுகத்துக்கு போக கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்களுமே கார்பருக்கு போயிட்டு இல்லை குளச்சல்ல, அதனால அங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி அங்கே போயிட்டோம்.
நம்ம இதுல நம்மள கூட்டிட்டு போவோமா?
இது இந்த முட்டத்தை மாதிரி நாளையும் மீன் பிடிச்ச போகணும். இன்னைக்கு போட்டெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கனால
இன்னைக்கே பெய்யாச்சா நான் பாரு.
என்ன என்ன போகல.
இன்னைக்கு போக மாட்டேன். அவைய சண்டே, அவைய ஓய்வு நாள் இல்ல. இயேசுவின் சீடர்கள் நிறைய பேர் மீன் தானே பிடிச்சாங்க.
நம்ம சில பிள்ளைங்க எல்லாம் இந்த போட்ல இருக்கணும்.
நம்ம இறங்கிட்டு வீடியோ அழகா எடுக்கலாம். நம்ம கேட்டா கூட்டிட்டு போவாங்களோ என்னதான், நம்மள ஒரு ரவுண்டு நம்மள ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போவாங்களா?
யாரு? ம், உங்களை ஒரு ரவுண்டு கொண்டு போவாங்க.
இந்த அத்தை அந்த அத்தை வர கூட்டிட்டு போவாங்களான்னு கேட்டு பார்க்கலாம். இங்க நங்க அவரை போய் பார்த்துட்டு வரணுமா? அந்த பைக்ல போய் அவர் எங்க கொண்டு போவார்?
பைக்கில் போய் திருப்புனா, கார்ல எப்படி திருப்புனா? பாத்தியா?
இங்க மீன் பிடிச்சது பாரு, அதுல சேர்ந்து ஒரு ஆள் மீன் பிடிக்குது. மீன் பிடிக்க அதிசயத்தை பாருங்களேன். இவ்வளவு போட்டல இருக்குது, அந்த ஆள் மீனை பிடிச்சிட்டு இருக்குது. பிடிச்சிட்டாரு ஒரு மீனை.
அதில் தான் மீன் எல்லாம் கொண்டு வந்து ஏலம் முடியுது இந்த சைடு. அதில் புரியுதா? மீன் கொண்டு வந்தாச்சுன்னா உங்கள் இங்கேருந்து காலி பண்ணுவாங்க, அது ஏலம் முடியும்.
அந்த ரோடு அங்கேயே எண்ட் ஆகுது. அதனால வந்து நம்ம அங்கே வர போய் போயிட்டு திரும்ப தான் வரணும். அப்படியே அந்த ரூட்லேயே போக முடியாது. அப்படி அழகாக அந்த ரோடு சுற்றி நமக்கு பார்க்கும்போது கடல் தெரியாது, சூப்பராக இருந்தது. அன்னைக்கு சண்டே ஆனதுனால நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் அங்கே போனது.
நம்ம இங்கெல்லாம் எனக்கு ரொம்ப நேரம் இருந்தா திரும்ப சளி வர மாதிரி.
ம் அப்படிதான் இந்த கடற்கரை காற்று அப்படிதான் இருக்கு.
சண்டே ஆனதால தான் எந்த போட்டுமே வந்து மீன் பிடிக்க போகலை, எல்லாமே ஒதுங்கி தான் விட்டுருந்தாங்க. ஒரு போட் வந்து பார்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் நம்ம இங்கேருந்து கடல் வழியாக பார்க்கும்போது நம்ம மண்டைக்காட்டில் இருக்கிற அந்த லூசியாள் ஆலயமும் அந்த அல்லேசியர் ஆலயம் கொட்டில்பாட்டில் இருக்கிறது ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. பிள்ளைங்களுக்கு ரெண்டு பேருக்குமே எல்லாருக்குமே வீட்டில் எல்லாருக்குமே வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்து என்னால் அந்த வழியாக வந்ததுனால இதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடற்கரைக்கு வந்தோம். அப்புறம் நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து இருட்டிடுச்சு. அங்கேருந்து கொஞ்ச நேரத்தில் நாங்கள் கிளம்பிட்டோம். சர்ப்பி பாவம், அவளுக்கு வந்து நல்ல சளியாக இருந்தது. அதனால் ஐஸ்கிரீமே குடிக்க முடியலை, பாவம் போல் பார்த்துட்டே இருந்தா.
கூடுமோ எண்ணம் கன்னி பாவையின்றி ஏழு ஸ்வரந்தான் பாடுமோ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.
முத்தத்திலே பல வகை உண்டு என்று சொல்லட்டுமா கணக்கு?